bakthikathaikal தொகுப்புல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஒன்று, கர்வம் அடக்கிய கிருஷ்ணர். பாஞ்சால தேசத்தை சந்திர வம்ச மன்னரான துருபதன் ஆட்சி செய்து வந்தார். இவரது நாட்டின் தலைநகரம் காம்பில்யம். இவர் துரோணாச்சாரியாரிடம் சிறுவயதில் நட்புடன் இருந்தார். இருவரும் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தில் பயின்றனர். அப்போது துருபதன் பிற்காலத்தில் தான் மன்னரானதும் துரோணருக்கு தன் நாட்டில் பங்கு கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தார். துருபதன் மன்னரான பின் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதனால் இருவருக்கும் பகை ஏற்பட்டது. துரோணாச்சாரியார் தன் சீடர்களான பாண்டவர்களை கொண்டு துருபதனை போரில் வென்று அவமானப்படுத்தினார். இந்த அவமானம் துருபதனின் மனதில் ஆறாத வடுவாக பதிந்தது. துரோணாச்சாரியாரை பழிவாங்க யாகம் நடத்தினார். யாகத்தின் பயனாக திருஷ்டத்யூமன் என்ற மகனும் திரௌபதி என்ற மகளும் பிறந்தனர். துரோணாச்சாரியாரை கொல்வதற்காகவே திருஷ்டத்யூமனை மன்னர் துருபதன் வளர்த்தார். துருபதன் தனது மகள் திரௌபதிக்கு திருமணம் நடத்த விரும்பினார். அக்கால முறைப்படி சுயம்வரத்தை நடத்தினார். இதில் இளவரசர்களுக்கு போட்டி நடத்தப்படும். அதில் வெற்றி பெறுபவர் இளவரசியை மணந்து கொள்வார். சுயம்வரம் நிகழ்ச்சியில் போட்டி நடத்தப்பட்டது. சுழன்று கொண்டிருக்கும் மீனின் கண்ணை கீழே உள்ள ஒரு தட்டில் தெரியும் பிம்பத்தை பார்த்தே அம்பெய்த வேண்டும். அனைவருக்கும் இது சவாலாக இருந்தது. பலர் முயற்சி செய்தும் பலனில்லை. வில்லின் நாணை கூட பலரால் வளைக்க முடியவில்லை. கர்ணன் போட்டியில் பங்கேற்றான். அவனது வில்லாற்றல் அபாரமாக இருந்தாலும் திரௌபதி அவனை திருமணம் செய்ய விரும்பவில்லை. பாண்டவர்கள் ஐவரும் அந்தணர் வடிவில் சுயம்வரத்திற்கு வந்தனர். அர்ஜுனன் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என ஆர்வம் கொண்டிருந்தார். அதே சமயம் பக்தியும் பணிவும் அவனது மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. சகோதரர்களிடம் அனுமதி பெற்ற அர்ஜுனன் வில்லை எடுத்து நாணேற்றினார். அவரது பார்வை முழுவதும் கீழே இருந்த தட்டில் தெரியும் மீன் பிம்பத்தின் மீதே பதிந்திருந்தது. அந்தணர் வடிவில் இருந்த அர்ஜுனனின் திறமையை காண ஆவலாக இருந்தனர். அர்ஜுனன் அம்பை வில்லில் பொருத்தி நாணை இழுத்து குறிபார்த்தார். அவரது உடலும் வில்லை போல வளைந்திருந்தது. அவரது அம்பு மின்னல் வேகத்தில் பாய்ந்து சென்று சுழலும் மச்ச யந்திரத்தின் கண்ணை துளைத்தது. அனைவரும் ஆரவாரம் செய்தனர். துருபதனும் திரௌபதியும் மகிழ்ச்சி அடைந்தனர். வெற்றி பரிசாக திரௌபதியை அர்ஜுனன் மணந்தார். இதன் மூலம் தன் திறமையை உலகிற்கு நிரூபித்தார் அர்ஜுனன். பின்னாளில் பாண்டவர் கௌரவர்களுக்கு இடையே குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். மூத்தவரான தர்மர் நாட்டை ஆட்சி செய்து வந்தார். இந்நிலையில் ஒரு நாள் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தேரில் உலா சென்ற போது தன் வில்லாற்றலை பற்றி பெருமையாக, krishna, என்னை போல் வில்லாளி யாருமில்லை, போரில் என் சாதனைகளை நீயே பார்த்தாயல்லவா என்றார் அர்ஜுனர். கிருஷ்ணர் பதில் பேசாமல் தேரை செலுத்தியபடி இருந்தார்.
சற்று நேரம் சென்றதும் தேரை நிறுத்திவிட்டு, அர்ஜுனா, அந்த மரத்தை பார், அதில் ஒரு சிறிய பறவை உட்கார்ந்திருப்பது தெரிகிறதா என கேட்டார். ஆம் krishna, பறவை இருக்கிறது என்றார் அர்ஜுனர். சரி, ஒரே அம்பில் அந்த பறவையின் கண்ணை குறிவைத்து அடிக்க முடியுமா என கேட்டார் கிருஷ்ணர். அர்ஜுனன் சிரித்தார். என்ன krishna இது, பறவையின் கண்ணை அடிப்பது பெரிய விஷயமா என்ன? இதோ செய்கிறேன் என வில்லை கையில் எடுத்தார் அர்ஜுனன். அர்ஜுனன் அம்பு தொடுத்து குறிபார்க்க தொடங்கியதற்குள் கிருஷ்ணர் தன் நாடகத்தை தொடங்கினார். திடீரென அந்த மரத்தில் ஒரே நேரத்தில் பல பறவைகள் கண்ணுக்கு தெரிந்தன. krishna, என்ன இது, ஒரே மரத்தில் நிறைய பறவைகள் தெரிகிறதே என வியப்புடன் கேட்டார் அர்ஜுனன். அதற்கு கிருஷ்ணர், எத்தனை பறவைகள் தெரிகின்றது என கேட்டார். அர்ஜுனன் திணறியபடி, ஒரு முறை பார்த்தால் ஒன்றாக தெரிகிறது, மறுமுறை பார்த்தால் பலவாக தெரிகிறதே என்றார். அவரால் இலக்கை குறிவைக்க முடியவில்லை. அப்போது கிருஷ்ணர், உன் வில்லாற்றல் பற்றி பெருமையாக பேசினாயே, ஆனால் இலக்கை குறிவைக்க என் அருள் தேவையாக இருக்கிறது, பார்த்தாயா? நான் தெளிவான பார்வையை அளித்தால்தான் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். எந்த ஒரு மனிதனுக்கும் திறமை மட்டும் போதுமானது அல்ல, புரிந்ததா என சொல்லி சிரித்தார் கிருஷ்ணர். அப்போதுதான் அர்ஜுனருக்கு தான் செய்த தவறு புரிந்தது. கடவுளின் கருணையை உணர விடாமல் கர்வம் தடுக்கிறது என்பதை உணர்ந்தார். பணிவுடன் கிருஷ்ணரிடம், மன்னிக்க வேண்டும் krishna, அறியாமையால் பேசிவிட்டேன். உங்களது கருணையின்றி நான் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்துவிட்டேன் என்றார் அர்ஜுனர். கிருஷ்ணரும் மன்னித்தார். பிறகு மரத்தை பார்த்தார் அர்ஜுனர். அப்போது ஒரே ஒரு பறவை மட்டும் தெரிந்தது. எளிதாக அந்த பறவையின் கண்ணை அம்பெய்தி வீழ்த்தினார். திறமை இருந்தாலும் கடவுளின் கருணை இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்ச்சி உணர்த்துகிறது. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.